இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களாலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. ஐயர் பங்களாவுக்கு கொஞ்சம் பக்கம்தான்.
ஆனால் எல்லாம் ஒரு ஓனர் தானா?
2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா மட்டும்தான். ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. கார் பார்க்கிங் வந்து தனி சார்ஜ் வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். உள்ள பெயிண்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. கபோர்டு ஒர்க்கு கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளவும். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம்.